நேரில் வந்தாள், நிறைய பேசினாள், ஆனால் எதுவும் சொல்லாமல் போய்விட்டாள். கனவில் வந்தாள், காதலைச் சொன்னாள். நன்னாள் பார்த்து நாம் இருவரும் இதய விழா நடத்தி கொள்ளலாம் என்று. திடீரென தூக்கம் கலைந்து பார்த்தேன். கலைந்து போய் கிடந்தது அவளை பற்றி எழுதிய கவிதை நோட்டுகள். உன் மனம் நோகாமல் நடந்து கொள்வேன். உனக்கு என்னை பிடிக்கவில்லை என்றால் உடனே சொல்லிவிடு. என் காதல் உயிரோடாவது இருக்கும் உன்னை மறந்துவிட்டு. இப்போது வரை தெரியவில்லை உன் மனதிற்குள் என்ன நினைத்திருக்கிறாய் என்று. ஆனாலும் மழை வராமலேயே நனைகிறேன், புயல் அடிக்காமலேயே புன்னகைக்கிறேன், சிறகில்லாமலேயே பறக்கிறேன், குரல் இல்லாமலேயே பாடுகிறேன். உன்னை பார்த்த நாள் முதலாய் சின்ன சின்ன ஆசைகளோடு உன் காதலை என்னிடம் சொன்னேன். இப்போது உனக்குள் முழுமையாய் குடியேறிவிட்டேன் என்பதை நினைக்கும்போது சற்று மகிழ்ச்சிதான். ஆனாலும் இதுவும் எத்தனை நாளைக்கு என்று எனக்கு தெரியவில்லை. உன்னைப் போலவே என் காதலும் புனிதம்தான். நீ என்னை வேண்டாம் என்று வெறுக்காமல் இருக்கும் வரை. அடிக்கடி என் கனவில் வந்து இம்சை செய்யக்கூடாது. ஏனென்றால் நான் உன் முன்பு வந்து நின்றால் இடைவெளி விட்டே உன்னோடு பேசுகிறேன், இடைவெளி விட்டே என்னோடு பழகுகிறாய். என் உள்ள கதவுகளை உனக்காக திறந்து வைத்திருக்கிறேன், நீ வருவாயென. நான் உன்னை நினைத்து பைத்தியமாகி போய்விட்டேன், வைத்தியமாய் நீ வருவாயென. என் காதல் உண்மை, என் காதலும் உண்மை. ஒரே ஒரு முறை உன் இதயத்திடம் கேட்டுச் சொல், ஒரே ஒரு முறை உன் இதயத்திடம் கேட்டுச் சொல், உனக்குள் துடிப்பது நானா என்று. என்னை பார்த்து ஏளனமாய் கூட சிரி, ஆனால் என்னை ஏமாற்றி விடாதே. அதையும் தாங்கும் இதயம் எனக்கு இறைவன் இன்னும் கொடுக்கவே இல்லை. என்னை பார்த்து ஏளனமாய்க்கூட சிரி, ஆனால் என்னை ஏமாற்றி விடாதே. அதையும் தாங்கும் இதயம் எனக்கு இறைவன் இன்னும் கொடுக்கவே இல்லை.